ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான புக் பேக் ஒன் மார்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தலைப்பு வந்து இன்பத்தமிழ். ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இன்பத்தமிழ் இந்த பகுதிக்கான புக் பேக் ஒன் மார்க் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். அடுத்தது நாள் முழுதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவென்று, நிலவு கூட்டல் என்று இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா நிலவென்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது தமிழ் கூட்டல் எங்கள், தமிழெங்கள். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸோ அமுதென்று, அமுது கூட்டல் என்று. ஸோ செம்பயிர் அப்படிங்கிறது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். அதுக்கடுத்தது பொறுத்துக பார்க்க போகிறோம். ஸோ விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். அதுக்கடுத்து இந்தாண்ட உயர்வுக்கு வான், அசதிக்கு தேன், கவிதைக்கு வாழ். இன்னொரு தடவை சொல்கிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஸோ நாள் முழுதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. ஸோ தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத்த கிடைக்கும் சொல் தமிழெங்கள். ஸோ அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். ஸோ விளைவுக்கு பொறுத்துக, விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல், உயர்வுக்கு வான், அசதிக்கு தேன், கவிதைக்கு வாழ்.